கர்த்தரின் பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நான் மீண்டுமாக உங்களை இந்த இடத்திலே சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் மனிதனின் வீழ்ச்சி, the fall of man என்ற தலைப்பிலே நாங்கள் ஒரு சீரீஸாக பார்த்து வருகிறோம். இன்றைய நாளிலே மனிதனின் வீழ்ச்சி மூலமாக எங்கள் வாழ்க்கையில் வந்த விளைவு என்ன, அதன் முடிவு என்ன என்பதை நாங்கள் இந்த இடத்திலே நாங்கள் தியானிக்க வந்திருக்கிறோம். எல்லாரும் ஒரு விசை தலைகளை தாழ்த்தி தேவ பிரசன்னத்தை பெற்றுக்கொண்டு நாங்கள் மெடிடேஷனுக்குள்ளாக கடந்து செல்வோம். கர்த்தாவே, ஆண்டவரே, நீர் நல்லவர் ராஜா. நீர் ஆண்டவரே ஏதேன் தோட்டத்திலே கர்த்தாவே ஆதாமையும் ஏவாளையும் ஆண்டவரே அநேக திட்டங்களோடு நீர் நிலைநிறுத்தி வைத்தீர். ஆனாலும் அவர்களின் கீழ்ப்படியாமை காரணமாக ஆண்டவரே முழு மனித குலமே சீர்குலைவுக்குள்ளால் சென்றதை நாங்கள் அறிகிறோம் கர்த்தாவே. இந்த இடத்திலே நாங்கள் எங்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, எங்களுக்குள் உமக்கு நாங்கள் கீழ்ப்படியணும் என்ற ஆண்டவரே அந்த விதையை நீர் விதைக்க வேண்டுமாய் செபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் உம்மை கீழ்ப்படியாமல், உமக்கு வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் செல்லும் போது எங்கள் வாழ்க்கையிலே என்னென்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை நாங்கள் ஆண்டவரே உணர்ந்து கொள்ளவும் ஆண்டவரே ஐயா தெய்வமே நாங்கள் வாழ்க்கையில் உமது வார்த்தைக்கு கீழ்ப்படியவும் உமது வார்த்தை எங்களோடு பேசட்டும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஸோ நாங்கள் இதற்கு முந்தைய பதிவிலே நாங்கள் பார்த்தோம் மனிதனின் வீழ்ச்சி. அந்த மனிதனின் வீழ்ச்சி எப்படி வந்தது? ஆதாமையும் ஏவாளையும் கர்த்தர் ஏதேன் தோட்டத்திலே ஒரு மிகவும் அருமையான ஒரு திட்டத்தோடு, அவர்களுக்கான ஒரு நோக்கத்தோடு அந்த இடத்தில் அவர்களை நிலைநிறுத்தி வைத்தார். ஆனால் அவர்களின் கீழ்ப்படியாமை காரணமாக அவர்கள் அந்த திட்டத்தை விட்டு துரத்தப்பட்டார்கள் என்று நாங்கள் முந்தைய பதிவிலே பார்த்தோம். ஏனென்றால் ஏவாளானவள் சர்ப்பத்தினால் வஞ்சிக்கப்பட்டாள். எப்படி வஞ்சிக்கப்பட்டாள்? அந்த சர்ப்பமானது அவளுக்கு கேள்வி எழுப்புகிறது. கர்த்தர் இப்படி சொன்னாரோ, நீங்கள் சாகவே சாவதில்லை என்று அவளுக்கு ஒரு பொய்யை சொல்லி கர்த்தரின் மேலேயே விசுவாசத்தை குறைக்க பண்ணி, விசுவாசம் இல்லாமல் போக பண்ணி அவளை அந்த வஞ்சனையான வலைக்குள் அவள் விழுத்தப்படுகிறாள். விழுத்தப்பட்டு அவர்கள் அந்த கீழ்ப்படியாமை காரணமாக, அவர்களின் கீழ்ப்படியாமை காரணமாக முழு மனுக்குலமுமே முழு தண்டிக்கப்பட்டு என்பதை நாங்கள் எல்லோரும் அறிவோம். இன்றைய நாளிலே நாங்கள் பார்க்க போகிறோம் அந்த ஆதாம் ஏவாளின் கீழ்ப்படியாமை காரணமாக வந்த வீழ்ச்சி, விளைவு என்ன, வீழ்ச்சியின் விளைவு என்ன என்பதை பார்க்க போகிறோம். Consequences of fall and வீழ்ச்சியின் விளைவு. முதலாவதாக நாங்கள் பார்க்கலாம் அந்த இடத்திலே முதலாவதாக தேவன் சர்ப்பத்தை சபித்தார். சர்ப்பம் சபிக்கப்பட்டது. அதாவது ஆதியாகமம் 3:14 பாருங்கள், God cursed the serpent. எப்படி எனில் வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் சர்ப்பத்தை பார்த்து, நீ இதை இப்படி செய்தபடியால் சகல காட்டு மிருகங்களிலும் சகல நாட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டிருப்பாய். நீ உன் வயிற்றினால் நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய். அப்ப கர்த்தர் என்ன செய்கிறார்? சர்ப்பத்தை சபிக்கிறார். நீ சபிக்கப்பட்டிருப்பாய். அதுதான் அன்றைய நாளிலிருந்து இன்று வரைக்கும் யாருமே சர்ப்பத்தை காணும்போது யாருமே சந்தோஷமா ஓடிப்போய் அள்ளி கொண்டு அள்ளி அந்த சர்ப்பத்தை எடுத்து வைத்து நாங்கள் கொஞ்சி விளையாடுவது அல்ல. மற்ற அனிமல்களை செல்வது போல மற்ற மிருகங்களை, ஒரு நாயா இருக்கட்டும் ஒரு பூனையா இருக்கட்டும், நாங்கள் பெற்றுகளாக எல்லாம் வளர்க்கிறோம். ஆனால் சர்ப்பம் என்பது ஒரு சபிக்கப்பட்ட ஒரு ஊர்வனவாக கருதப்படுகிறது. ஏனென்றால் அன்று தேவன் அந்த சர்ப்பத்தை சபித்தார். அது மட்டுமல்ல, நாங்கள் அடுத்ததாக பார்த்தோம் என்றால் கடவுள் நிலத்தை சபித்தார் என்று பார்க்கிறோம். God cursed the land. Genesis, அதாவது ஆதியாகமம் 3:17 பாருங்கள், பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடே அதன் பலனை புசிப்பாய் என்று வேதம் சொல்கிறது. பூமி உன் நிமித்தம். எங்கள் பூமியை பார்த்தீர்களானால் சபிக்கப்பட்ட பூமியாக இருக்கிறது. கர்த்தர் ஆதாம் ஏவாள், முதல் மனிதனாகிய ஆதாம் ஏவாளை அவர்களை ஒரு நல்ல நோக்கத்தோடு ஏதோ தோட்டத்திலே அவர்களை அவர் வைக்கும் போது அவர்கள் அதை பல்கி பெருகி பண்படுத்தி பெருகுவதற்காகத்தான் அந்த இடத்தில் அவர்களை நிறுத்தினார். ஆனால் அவர்களின் கீழ்ப்படியாமை காரணமாக என்ன செய்து இந்த நிலம் சபிக்கப்பட்டது, இந்த பூமி சபிக்கப்பட்டது. அதனால் தான் நாங்கள் இன்று கூட நாங்கள் பார்க்கிறோம், ஒவ்வொரு காரியங்கள் நாங்கள் செய்வதற்கு அன்றிலிருந்து இன்று வரை எவ்வளவு பிரயாசப்படுகிறோம். நாங்கள் எங்கள் பூமி இதன் நீ வருத்தத்தோடு அதன் பலனை புசிப்பாய். இந்த பூமியிலே இருந்து ஒரு பலனை எடுக்க வேண்டுமானால் நாங்கள் எவ்வளவு பிரயாசப்படுகிறோம். நாங்கள் இருந்த வண்ணமாக அந்த பலனை புசிக்கக்கூடியதாக இருக்கிறதா எங்களுக்கு? இல்லவே இல்லை. நாங்கள் கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு வேர்வை சிந்தித்தான் இந்த பூமியின் பலனை நாங்கள் வருத்தத்தோடு புசிக்கிறோம். அது ஏன் வந்தது? அன்று ஆதாம், அன்று ஏவாள், ஆதாம் ஏவாளின் கீழ்ப்படியாமை முழு மனித குலத்துக்கே ஒரு பெரிய சாபத்தை கொண்டு வந்தது. ஸோ நாங்கள் பார்க்கிறோம், ஆண்டவர் நிலத்தை சபித்தார் என்று பார்க்கிறோம். அடுத்ததாக பாருங்கள், மூன்றாவதாக இந்த வீழ்ச்சியின் விளைவு என்ன என்று பார்த்தால், God punished the mankind. கடவுள் மனித குலத்தை தண்டித்தார். அவர் ஆதாம் ஏவாளை தண்டித்தது முழு மனித குலத்துக்குமே தண்டனையாக மாறியது. ஏனென்று சொன்னால் ஆதியாகமம் 3:16-19 பாருங்கள், நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்பும் மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய்.
நீ முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய். மனிதனை தண்டித்தார். எப்படி மனிதனை தண்டித்தார்? நீ செய்யும் ஒவ்வொரு காரியங்கள் நீ கஷ்டப்பட்டுத்தான் அந்த பிரயாசத்தை புசிப்பாய். உன் முகத்தின் வேர்வையினால் நீ வேர்வை சிந்தித்தான் நீ ஒவ்வொரு உண்ட நிலத்தில இருந்து நீ ஒவ்வொரு காரியங்களும் நீ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் போது நீ வேர்வை சிந்தித்தான் அதை பெற்றுக்கொள்வாய், ஆகாரம் புசிப்பாய். நாங்கள் ஒரு வயலிலே ஒரு விதை விதைப்போமானால் கூட நாங்கள் சும்மா இருந்த வண்ணமாக அங்கு விதை விதைப்பதில்லை. நாங்கள் விதை விதைத்து அதை பயிரை அறுவடை செய்து வீட்டுக்கு கொண்டு வந்து அதை புசிக்கும் போது நாங்கள் எத்தனை பாடுகளுக்குள்ளால் செல்கிறோம், எத்தனை காரியங்களுக்குள்ளால் செல்கிறோம். நாங்கள் இருந்த வண்ணம் எங்களுக்கு கிடைப்பதில்லை எதுவும். நாங்கள் என்ன காரியம் ஆசீர்வாதம் பெற்றாலும் நாங்கள் அவற்றிலே நாங்கள் வியர்வை சிந்தி கஷ்டப்பட்டு தான் அதை பெற்றுக்கொள்கிறோம். அது ஏன்? அன்றைய மனிதன் ஆதாம் ஏவாள் இருவரும் தண்டிக்கப்பட்டார்கள் தேவனால். தேவன் கொடுத்த ஆசீர்வாதம் அவர்களை அந்த நிலத்தை, அந்த ஏதேன் தோட்டத்தை பல்கி பெருகும்படி எங்களுக்காக வைக்கப்பட்ட அந்த ஆசீர்வாதத்தை நாங்களே இழந்து இன்று நாங்கள் எத்தனை காரியங்களை செய்கிறோம். ஆர்டிபிஷியலாக காரியங்களை பார்க்கிறோம். ஆர்டிபிஷியலாக காரியம், டெக்னாலஜிகள் எவ்வளவுதான் டெக்னாலஜிகள் முன்னேற்றமாக வந்தாலும் நாங்கள் அதில் எவ்வளவு பிரயாசப்பட்டு அறுவடையை பெற வேண்டியதாக இருக்கிறது. டெக்னாலஜிகளிலே இந்த உலகம் முன்னேறி கொண்டு போனாலும் நாங்கள் இருந்த நிலையிலே நாங்கள் எங்கள் பிரயாசங்களை பெறக்கூடியதாக இருக்கிறதா? இல்லவே இல்லை. நாங்கள் எல்லாவற்றிலும் வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டுத்தான் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். ஏனென்றால் அன்று ஆதாம் ஏவாள் கர்த்தரினால் அவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள். அவர்களின் தண்டனை இன்று முழு மனுக்குலத்துக்குமே தண்டனையாக மாறிவிட்டது. அது மட்டுமல்ல, பாருங்கள், அவர் மனிதனை எப்படி தண்டித்தார். 3:16 பாருங்கள். பெண்கள் பிரசவ காலத்தில் வேதனைப்படுகிறார்கள். பெண்கள் பிரசவ காலத்தில் ஏன் வேதனைப்படுகிறார்கள்? அன்று தேவன் கொடுத்த தண்டனை. ஆண்டவர் சொல்கிறார், நீ பிரசவ காலத்தில் வலியை, நாங்கள் பெண்களாக இருக்கும் ஒவ்வொருவரும் பிரசவ காலத்தில் நாங்கள் படும் வேதனைகள் உங்களுக்கு நீங்கள் ஒருவரும் அறியாமல் இல்லை. ஏன் அன்று அப்படி நடந்தது? அன்று தேவன் மனித குலத்தை அவர் ஆதாம் ஏவாளை தண்டித்தது இன்று முழு மனு குலத்துக்கும் தண்டனையாக மாறிவிட்டது. சோ நாங்கள் எப்போதும் எப்போதும் நாங்கள் தேவன் கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தை எப்படி இழந்து விடுகிறோம்? கீழ்ப்படியாமையினால் கர்த்தரின் ஆசீர்வாதத்தை நாங்கள் இழந்து விடுகிறோம். நாங்கள் என்னதான், நாங்கள் எவ்வளவுதான் ஓடினாலும் இன்றைய இப்பத்திய இந்த டெக்னாலஜி இந்த காலங்களில் ஆர்டிபிஷியலாக நாங்கள் சகலத்தையும் செய்து பார்க்கிறோம். ஆனாலும் முகத்தின் வேர்வையால் தான் நாங்கள் ஆகாரம் புசிக்கிறோம். அது ஏன் வந்தது? அன்று ஆதாம் ஏவாளின் கீழ்ப்படியாமையின் விளைவு.
அது மட்டுமல்ல, நாங்கள் அடுத்ததாக பார்க்கலாம் ரிசல்ட்ஸ் ஆஃப் ஃபால், வீழ்ச்சியின் முடிவு என்ன, அன்று மனிதனின் வீழ்ச்சியின் முடிவு என்னவாக அமைந்தது என்று பாருங்கள். முதலாவது பயமும் அவமானமும், ஃபியர் அண்ட் ஷேம். 3:10 பாருங்கள். ஆதியாகமம் 3:10 பாருங்கள். அதற்கு அவள், நான் தேவனுடைய சத்தத்தை கேட்டு நான் நிர்வாணியாய் இருப்பதனால் பயந்து ஒளிந்து கொண்டேன். பயம், ஒளிகிறார்கள். ஏன் ஒளிகிறார்கள்? அவமானத்தினால் ஒளிகிறார்கள். வழமையாக கர்த்தர் அந்த இடத்திலே உலாவி வரும்போது இவர்கள் எவ்வளவு சந்தோஷமாக ஓடி சென்று அவரோடு அந்த உறவு வைத்துக் கொண்டார்களோ, அந்த கனெக்ஷன் ஆண்டவரோடு எப்படி இருந்ததோ அது இங்கு நிர்மூலமாக்கப்பட்டு விட்டது. அவர்கள் என்ன செய்கிறார்கள்? நிர்வாணியாய் இருப்பதனால் பயந்து ஒளிந்து கொள்கிறார்கள். So what happened? அவர்களுக்குள் ஃபியர், ஒரு பயம் வருகிறது. அதே இடத்தில் ஒரு ஷேம், அவமானம் வருகிறது. நாங்களும் இப்படித்தான் பிரியமானவர்களே, கர்த்தரின் வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் சில வேளைகளில் நாங்கள் தான் தோன்றி தனமாக சுயாதீனமாக எங்கள் மாமிசத்திலே காரியங்களை செய்து பாடுகளுக்குள் பிரச்சனைகளுக்குள் போகும்போது எங்கள் வாழ்க்கையில் என்ன வருகிறது? முதலாவது பயம். அடுத்தது எனக்கு என்ன நடக்கப் போகிறது? நான் இந்த நிலையில் இருக்கிறேனே, அடுத்தது எனக்கு என்ன? என் எதிர்காலம் என்ன? என் பிரச்சனைக்கு முடிவு என்ன? ஒரு பயம் எங்களுக்குள் ஏற்படும். அது மட்டுமல்ல, அவமானம் கூட. எப்படி நாங்கள் இப்படியான பாடுகளுக்கு கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல், கர்த்தரின் வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் சென்று எங்கள் வாழ்க்கை தலைகீழாக ஒரு மாற்றத்துக்குள் வரும்போது நாங்கள் என்ன செய்வோம்? ஒளித்துக் கொள்வோம். யாருக்கு? சக மனிதர்களுக்கு ஒளித்துக் கொள்வோம். மற்ற மனிதர்கள் எங்களால் காண முடியாத நிலைமை ஏற்படும். அப்படி இருக்கும்போது டெலிபோன்களை அவாய்ட் பண்ணுவோம். ஏன்? நாங்கள் ஒளித்துக் கொள்கிறோம். இது எப்படி வந்தது? அன்று ஆதி மனிதன், அதாவது ஆதாம் ஏவாள் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமை செய்த போது கர்த்தரால் தண்டிக்கப்பட்டு அதன் முடிவுதான் என்று எங்கள் ஒவ்வொருவருக்கும் பயமும் அவமானமும். அது மட்டுமல்ல, அடுத்ததாக பார்த்தீங்களா, உறவிலே முரண்பாடு, discord in the relationship. Genesis, அதாவது ஆதியாகமம் 3:12-13 பாருங்கள். ஆதாம் சொல்கிறான், என்னுடன் இருக்கும்படி தேவரீர் தந்த ஸ்திரியானவள் அவ்விருட்சத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள், நான் புசித்தேன் என்றான். இந்த இடத்திலே பாருங்கள், ஆதாம் ஒரு தலைவனாக இருக்கிறான். அன்பு செலுத்த வேண்டிய மனைவியை ஆதாம் தலைவனாக இருக்கிறான். அன்பு செலுத்த வேண்டிய அந்த ஏவாளை குற்றம் சுமத்துகிறான். நீர் கொடுத்த ஸ்திரி குற்றம் சுமத்துகிறாள். அது மட்டுமல்ல, என்ன சொல்கிறான்? கர்த்தரையே குற்றம் சுமத்துகிறான். எப்படி? நீர் கொடுத்த ஸ்திரி, என்னுடன் இருக்கும்படி தேவரீர் தந்த ஸ்திரி. அப்ப கர்த்தருக்கே அவன் குற்றம் சொல்லுகிறான். நீர் கொடுத்த ஸ்திரி எனக்கு அதை புசிக்க கொடுத்தாள், நான் புசித்துக் கொண்டேன். அப்ப இவர்கள் என்ன செய்கிறார்கள்? ஆதாம் என்ன செய்கிறான்? அன்பு செலுத்த வேண்டிய மனைவியிலே குற்றம் சுமத்துகிறான். அவர்கள் உறவிலே ஒரு முரண்பாடு ஏற்படுகிறது. அதே போல்தான் சகோதரா சகோதரி, எங்கட வாழ்க்கையில கூட சில வேளைகளில் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமையினால் எங்கள் வாழ்க்கையிலே பிரச்சனைகள், பாடுகள் வரும்போது நாங்கள் என்ன சொல்கிறோம்? உறவுகளிலே முரண்பாடு ஏற்படுகிறது. கணவன் மனைவியை குற்றம் சொல்வதும், மனைவி கணவனை குற்றம் சொல்வதும், பிள்ளைகள் பெற்றோரை குற்றம் சொல்வதும், இப்படியாக கீழ்ப்படியாமையின் முடிவு என்ன? குற்றம், ஒருவரை ஒருவர் குற்றம் செலுத்தி உறவிலே ஒரு முரண்பாடு ஏற்படுகிறது. அது மட்டுமல்ல, வேறு என்ன நடக்கிறது என்று பார்த்தால் மிகவும் மிகவும் பரிதாபமான காரியம். Death occurs immediately, spiritually and physically. எங்கள் சரீரத்திலே மரணம் ஏற்படுகிறது, எங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே மரணம் ஏற்படுகிறது. ஆவிக்குரிய மரணம் உடனடியாக நடக்கிறது. எப்படி? நாங்கள் கர்த்தரின் உறவிலே இருந்த ஆதாம் ஏவாள் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் பிரிக்கப்படுகிறார்கள். அவர்கள் கர்த்தர் உலாவுவதை உலாவும் சத்தம் கேட்டவுடன் அந்த இடத்துக்கு ஓடோடி வருபவர்கள் தாங்கள் நிர்வாணி என்று அறிந்தவுடன் என்ன செய்கிறார்கள்? ஓடி ஒளித்துக் கொள்கிறார்கள். அந்த ஓடி ஒளித்துக் கொள்வதன் மூலமாக என்ன நடக்கிறது? அங்கு கர்த்தருக்கும் ஆதாம் ஏவாளுக்கும் இடையிலே இருந்த அந்த உறவிலே ஒரு பிரிவு வருகிறது. அது மட்டுமல்ல, பிசிக்கலி டெத். ஆண்டவர் 3:19, ஆதியாகமம் 3:19 பாருங்கள். நீ மண்ணாய் இருக்கிறபடியால் நீ மண்ணுக்கே திரும்புவாய். எங்கள் சரீரம் கடைசியாக எங்கு செல்ல வேண்டியதா இருக்கிறது? மண்ணுக்கே செல்ல வேண்டியதா இருக்கிறது. பிசிக்கலி டெத், ஆவிக்குரிய வாழ்க்கையிலே spiritually death and physically death. இது எப்படி வந்தது? அன்று ஆதாம் ஏவாளின் கீழ்ப்படியாமை. அவர்கள் தேவனின் சத்தத்தோடு இருந்தவர்கள், தேவனின் சத்தத்தை கேட்டு அவரோடு உறவிலே இருந்தவர்கள். 3:24, ஆதியாகமம் 3:24 பாருங்கள். அவர் மனிதனை துரத்தி விட்டு, கர்த்தர் அவர்களை துரத்துகிறார். செப்பரேஷன், செப்பரேஷன், பிரிவு ஏற்படுகிறது. கர்த்தருக்கும் அவர்களுக்கும் இடையிலே இருந்த பிரிவு ஏற்படுகிறது. ஸோ நாங்கள் இதிலிருந்து என்னத்தை கற்றுக்கொள்ளலாம்? ஒரு மனிதன் ஆதாம் ஏவாள் அன்று செய்த கீழ்ப்படியாமையினால் முழு மனுக்குலத்துக்குமே தண்டனை கிடைக்கப்பட்டது. முழு மனுக்குலத்துக்குமே வீழ்ச்சி வந்தது. முழு மனுக்குலத்துக்குமே ஒரு சீரழிவு வந்தது. இதை உணர்ந்து பாருங்கள். சகோதரா, சகோதரி, நாங்கள் இதுவரைக்கும் இதை நீங்கள் ஆதியாகமம் 3ஐ மிகவும் ஆழமாக நீங்கள் சிந்தித்து ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு பல காரியங்களை ஆண்டவர் வெளிப்படுத்துவார். இதிலிருந்து நாங்கள் என்னத்தை கற்றுக்கொள்ளலாம்? தேவனின் வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படியாமல் போகும்போது, தேவனின் வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போகும்போது நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலே தண்டனை எங்கள் வாழ்க்கையிலே ஏற்படுகிறது, எங்கள் வாழ்க்கையிலே வீழ்ச்சி ஏற்படுகிறது, எங்கள் வாழ்க்கையிலே சீரழிவு ஏற்படுகிறது. அதன் முடிவு பயமும் அவமானமுமாக நாங்கள் எங்கள் ஸ்பிரிச்சுவல் லைஃபிலே ஒரு டெத், எங்கள் சரீரத்திலே ஒரு டெத், இவையெல்லாம் கர்த்தரின் வார்த்தைக்கு கீழ்ப்படியாமை. ஸோ இந்த இடத்திலே நாங்கள் எல்லாரும் எங்களை ஒப்பு கொடுத்து கர்த்தரிடம் நாங்கள் சொல்லுவோம், ஆண்டவரே, நாங்கள் இதுவரைக்கும் உமக்கு கீழ்ப்படியாத காரியங்கள் எத்தனை இருந்தாலும் கர்த்தாவே எங்களை வழி நடத்தும் என்று நாங்கள் ஒப்பு கொடுப்போம். கர்த்தாவே, இந்த அருமையான ஆண்டவர் உமது வார்த்தை பகுதி மூலமாக எங்கள் ஒவ்வொருவரோடும் வெளிப்பட்டதற்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, அன்று ஆண்டவரே ஆதாம் ஏவாள் எப்படி உமக்கு கீழ்ப்படியாமை போனதினால் ஆண்டவரே ஒரு முழு மனுக்குலமும் ஆண்டவரே சீரழிவுக்கு சென்றதோ அதை நாங்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையிலே மீண்டும் மீண்டுமாக இப்படியான காரியங்கள் வராத படிக்கு தேவன் உமது வார்த்தைக்கு பயந்து அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரே கர்த்தர் உம்மோடு நாங்கள் உறவை இன்னும் புதுப்பித்து ஆண்டவரே இன்னும் வலுப்படுத்த எங்களை வழிநடத்துங்க கர்த்தாவே. உமது சமூகம் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து நிற்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.